நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு தோசை சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அந்த சட்னியை தான் பார்க்க போகிறோம். வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டுருங்க. 9 காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. அடுத்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதோட இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தோசைக்கு சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.